அண்ணன் விஜய் அவர்கள் அன்போடு வரவேற்கிறேன் மணிப்பூர் விஜய் அவர்கள் மணிப்பூர் செல்வதற்கு தயாராக இருந்தால் அவரோடு மணிப்பூர் செல்வதற்கு நான் தயார் மணிப்பூர் ஃபுல்லாக காட்டுவதற்கு நான் தயார் ஏன்னா விஜய் அண்ணன் இப்போ அரசியலில் பொது அரசியலில் என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஒரு பேசிக் காமன் சென்ஸை வளர்த்திக்க வேண்டிய நேரம் ஏன்னா ஒரு சினிமா நடிகராக உச்சத்தில் இருந்துட்டாங்க பெரிய ஒரு நடிகர் எல்லோருக்கும் பிரித்த ஒரு நடிகர் அரசியல் கருத்து சொல்லும் பொழுது ஜியோ பாலிடிக்ஸ் இம்ப்ளிகேஷன் என்ன மணிப்பூர் என்ன என்ன பிரச்சனை அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் பிரச்சனை என்ன மியான்மர்ல இருந்து யார் உள்ள வர்றா இந்த ட்ரக் ட்ரையாங்கல் திரும்ப திரும்ப சொல்றோம் என்ன மணிப்பூர்ல எந்த ஆட்சி காலத்துல பிரச்சனை அதிகமாக இருந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எத்தனை பேர் இறந்தாங்க பத்தாண்டு காலம் பிஜேபி ஆட்சி காலத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க இந்த பிரச்சனை ஏன் உருவாச்சு எங்களுடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை ஒரு டிரைபல் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க முதலமைச்சருடைய இல்லத்தை கொளுத்த போதும் கூட அங்க இருக்கக்கூடிய போலீஸ் துப்பாக்கி எடுத்து சொல்லிங்க அது துப்பாக்கி தீர்வு கிடையாது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சருடைய வீடு கொளுத்தப்படுகிறது அமைச்சர்களுடைய வீடு கொளுத்தப்படுகிறது கட்சி நபர்களுடைய வீடு கொளுத்தப்படுகிறது சூறையாடப்படுகிறது அதற்கு நாம் எல்லாம் உடனே ஆம்டு போஸ் ஸ்பெஷல் பவர் சாக்டர் மணிப்பூர் ஃபுல்லாக மறுபடியும் ரீ பண்ணி அதற்கு தான் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அம்மனமாக நடந்தார்களா மணிப்பூரில் ஒரு காலத்தில் காங்கிரஸ் ஆட்சியின் பொழுது உடைகள் இல்லாம எனக்கு ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்ட் எங்க ஊருக்கே வரக்கூடாதுன்னு நம்மளுடைய தாய்மார்கள் சகோதரிகள் உடை இல்லாமல் நடந்து போனாங்க அதே மணிப்பூர் திரும்ப கொண்டு வரணுமா ஸ்பெஷல் பவர் போர் கொண்டு வந்து அப்படியே ஒரே ஷூட்டிங் கொண்டு வந்து சுட்டு தூக்கி போடுங்க அதிலிருந்துதான் பாரதிய ஜனதா கட்சி மணிப்பூரை வெளியே கொண்டு வந்திருக்கிறார் ஆனால் அண்ணன் விஜய் அவர்களுக்கு இதை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஆசை காரணம் பூசா அரசியலுக்கு வந்திருக்காங்க சில விஷயங்கள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு மணிப்பூரை பொறுத்தவரை மணிப்பூர் பாருங்க மணிப்பூர் பாருங்க மணிப்பூரை பொறுத்தவரை இன்னைக்கு வடகிழக்கு அந்த பகுதி மட்டும் நல்லா விஜய் என்ன கேட்டுக்கணும் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினஞ்சுல திருப்பூரால ஆர்ம்டு போர்ஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்டினுடைய டிஸ்டர்ப்ட் ஏரியா நோட்டிஃபிகேஷனை நாம வாபஸ் எடுத்துக்கிட்டோம் திருப்பூரா மக்கள் நிம்மதியா இருக்கலாம் இரண்டாயிரத்தி பதினெட்டுல மெகாலயால ஆர்ம்டு போர்ஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டினுடைய டிஸ்டர்ப்ட் ஏரியா நோட்டிஃபிகேஷனை வாபஸ் எடுத்துட்டோம் அந்த மக்கள் நிம்மதியா இருக்கலாம் அசாம்ல இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து மோடி அவர்கள் வந்த பிறகு இருபத்தி மூன்று மாவட்டத்தில் ஆர்ம்டு போர்ஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்ட வாபஸ் எடுத்து இன்னைக்கு ஒரே ஒரு மாவட்டம் அசாம்ல மட்டும்தான் ஏஎஃப்எஸ்பி இருக்கு அதை தாண்டி மணிப்பூர்ல இரண்டாயிரத்தி நான்குல இருந்து டிஸ்டர்ப்ட் ஏரியா டிக்ளரேஷன் ஆர்மி யார் வீட்டுக்கு வேணாலும் வரலாம் யார வேணாலும் சர்ச் பண்ணலாம் எந்த கணவனை வேணாலும் எப்ப வேணாலும் தூக்கிட்டு போலாம் காவல்துறையில போய் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது இரண்டாயிரத்தி நான்கில் இருந்து இருந்ததை ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மணிப்பூரில் அதை வெறும் பதினைந்து போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள சுருக்கி அதையும் மத்திய அரசு வாபஸ் வாங்கியிருக்காங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இதற்காகத்தான் வடகிழக்குல தாய்மார்கள் நிர்வாணமாக அந்த கோரமான காட்சியை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை நிர்வாணமாக நடந்து போனாங்க எங்கள் மாநிலத்தில் ஆர்ம்டு போர்ஸஸ் ஸ்பெஷல் பவர் சேக்ட் கொண்டு வராது அருணாச்சல் பிரதேசில் இன்னைக்கு மூன்று மாவட்டத்தில் பதினாறு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்துச்சு ஒன்பது தாலுகா எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அது இன்னைக்கு இரண்டு போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள அருணாச்சல் பிரதேசம் சுருங்கி இருக்கிறது நாகாலாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து இருந்த டிஸ்டர்ப்ட் ஏரியா நோட்டிஃபிகேஷனை முற்றிலும் எடுத்திருக்கின்றோம் அதே மாதிரி விஜய் அண்ணுக்கு இன்னொரு அன்பான என்னுடைய அறிவுரையும் கூட இல்ல பாரதிய ஜனதா கட்சி இங்க இருக்கிறாங்க இந்துத்துவ கட்சி இந்து கட்சி தமிழ்நாட்டில் அப்படியே அப்படியே பிஜேபி ஹிந்து கட்சின்னு சொல்லிட்டோம்னா கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஒன்னா இருவாங்க வாக்கரசியல் நன்றாக இருக்கும் கோவால ஐந்து சதவீதம் கிறிஸ்தவர்கள் எட்டு சதவீத இஸ்லாமியர்கள் மூன்றாவது முறை ஆட்சியில் இருக்கின்றோம் மணிப்பூர் ஐம்பத்தி மூன்று சதவீதம் மீத்தி டிரைபு பதினாறு சதவீதம் குக்கி டிரைபு அதுல இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆட்சியில் இருக்கின்றோம் மேகாலயா எழுபத்தி நான்கு சதவீதம் கிறிஸ்தவர்கள் நான்கு சதவீதம் இஸ்லாமியர்கள் அதுல உங்களுக்கு தெரியும் இத்தனை காலமாக இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆட்சியில் இருந்தோம் இன்னைக்கு ஆட்சியில் இல்ல கூட்டணியில் ரெண்டு சீட்ல இருக்கும் மிசோராம் மிசோராம்ல இரண்டாயிரத்தி பதினெட்டுல என்டி அலையன்ஸ் ஜெயிச்சது கிறிஸ்டியன்ஸ் எண்பத்தி ஏழு சதவீதம் இருக்கிறாங்க இந்திய அலையன்ஸ்லாம் அங்க பிக்சர்லேயே கிடையாது நாகாலாந்து கிறிஸ்டியன்ஸ் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து எங்களுடைய கூட்டணி ஆட்சி இருக்கு அதுல பதினெட்டு எம்எல்ஏ பிஜேபி கையில் இருக்காங்க அதனால் தமிழ்நாட்டுல யாராவது ஒரு கட்டுக்கல கட்டுக்கதை கிளப்புறதுக்கு கிளம்பி இருந்தாங்களோ அவருக்கு அன்பான வேண்டுகோள் தமிழகத்திலும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கிறிஸ்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வர ஆரம்பித்து இருக்கின்றார்கள் இந்தியா முழுவதும் நடக்குதுங்க தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்கு பொய்களை ஓரளவுக்கு தான் அரசியல்வாதிகள் பேச முடியும் பிஜேபி பிஜேபி இந்துத்துவா கட்சி அப்படியே விட்டுரு இந்த மாதிரி அரசியல் பண்ணுவோம் அண்ணன் திருமாவளவன் சொல்றாங்க இந்தியா தலித் சமுதாயம் பட்டியலின சகோதர சகோதரிகள் பாரதிய ஜனதா கட்சியாமா தமிழ்நாட்டில் மட்டும் அண்ணன் திருமாவளவன இருக்கிறனால நம்மகிட்ட வரலையாமா அப்ப இந்தியா முழுவதும் வர்றாங்கன்னா திருமாவளவன் கர்நாடகாவே பிரச்சாரம் பண்ற நான் திருமாவளவன் பேசியிருக்கேன் திருமாவளவன் மகாராஷ்டிரா பிரச்சாரத்துக்கு போறாங்க தமிழ்நாட்டிலே எத்தனை காலத்திற்கு ஏமாற்றி வைத்திருப்பீர்கள் அதுவும் உடையத்தான் போகுது பாரதிய ஜனதா கட்சியில பட்டியலின சகோதர சகோதரிகள் பெருமளவுல வந்து கொண்டே இருக்கின்றார்கள் பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்கிறார் மத்திய அமைச்சர்கள் அண்ணன் பேசலாம் இந்தியா முழுசும் வந்துட்டாங்கன்னு அண்ணன் திருமாவளவன் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலும் சேர்ந்து முழுமையாக வந்துவிட்டார்கள் சொல்லுவீங்க அதற்காக மிச்சம் இருக்கக்கூடிய நன்றியை உங்களுக்காக பத்திரமா வச்சுக்கிறேன்